பாகிஸ்தானையொட்டி அமைந்துள்ள பஞ்சாப் மாநிலம் பெரிஸ்பூர் அருகிலுள்ள பட்டுவாலா கிராமத்தில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமான ஓடுதளம் உள்ளது. இது 1962, 1965, 1971ஆம் ஆண்டுகளில் நடந்த போரின் போது இந்திய விமானப்படை விமானங்களால் பயன்படுத்தப்பட்ட ஓடுதளமாகும். பஞ்சாபை சேர்ந்த உஷான் அன்சால் என்ற பெண்மணியும் அவரது மகன் நவீன் சந்த் என்பவரும் இந்த விமான ஓடுதளம் அமைந்துள்ள இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்துள்ளனர். இது தொடர்பான வழக்கு பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த ஓடுதள விவகாரம் குறித்து விரிவாக விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு பஞ்சாப் மாநில ஊழல் கண்காணிப்பு அமைப்புக்கு உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவின்படி கடந்த மாதம் 20ஆம் தேதி ஊழல் கண்காணிப்பு அமைப்பு தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அந்த அறிக்கையில் 28 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது 1997ஆம் ஆண்டு உஷா அன்சால் மற்றும் நவீன் சந்த் ஆகியோர் வருவாய்த்துறை அதிகாரிகள் சிலரின் உதவியுடன் போலி பத்திரங்களை தயாரித்து இந்த இடத்தை விற்பனை செய்தது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்புகளை அடுத்து உஷா அன்சால் மற்றும் நவீன் சந்த் ஆகியோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடம் தங்களுக்கு சொந்தமானது என்று கூறி வருவாய்த்துறை அதிகாரிகளின் உதவியுடன் இந்த மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். ஓய்வு பெற்ற வருவாய்த்துறை அதிகாரி நிஷாந்த் சிங் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் இந்த மோசடி விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. உஷா அன்சால், நவீன் ஆகியோர் மீது ஆள் மாறாட்டம், மோசடி, ஏமாற்றுதல், போலியாக பத்திரம் தயாரித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரிக்க போலீஸ் டிஎஸ்பி கரண் சர்மா தலைமையிலான விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்திய விமானப்படைக்கு சொந்தமான நிலத்தையே போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்யப்பட்ட இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோசடியில் தொடர்புடைய அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.